ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஸோ நம்ம மார்க்கெட் டைம் சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவு கொடுக்கக்கூடிய எல்லா நல்ல உள்ளங்களுக்கும் எனது இனிய வணக்கம். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான வீடியோ, ஸோ நம்ம மார்க்கெட் நாளைக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அனலைஸ் பண்ண போகிறோம். ஸோ நம்ம ஃபேவரட் மேத்தமெட்டிக்கல் கால்குலேஷன், அப்புறம் வந்து மார்க்கெட்டில் வந்து இண்டெக்ஸ் வந்து நாளைக்கு மொமெண்டம் எப்படி இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத நம்ம ஓவராலாக ஒரு அனலைஸ் பண்ணுவோம். ஸோ அதை எப்படிங்கிறத போகிறதுக்கு வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலோட டிஸ்க்ளைமர் ரீட் பண்ணிக்கோங்க. ஸோ இங்கே நம்ம கொடுக்கக்கூடிய எந்த ஒரு விஷயமும் ஒரு பைசல் ரெக்கமெண்டேஷன் கிடையாது. இது வந்து ஒரு எஜுகேஷனல் கண்டென்ட் தான். எனக்கு தெரிஞ்ச விஷயத்தை உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ணுறேன். ஸோ இங்கே நம்ம விவாதிக்கக்கூடிய எந்த ஒரு ப்ரைஸும் வந்து நீங்கள் இந்த இடத்துல வாங்கலாம், இந்த இடத்துல விற்கலாம் அப்படிங்கிறதுக்கான பரிந்துரை கிடையாது. நீங்கள் வந்து மார்க்கெட் வந்து ஓனா அனலைஸ் பண்ணிட்டு ட்ரேடிங் பண்ணுங்கள், இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள். இல்லைனா ஒரு நல்ல ஒரு மார்க்கெட் எக்ஸ்பர்ட்டிட்ட கேட்டுட்டு நீங்கள் ட்ரேடிங்கை இன்வெஸ்ட் பண்ண ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஓகே, ஸோ இப்போ இன்றைக்கி நம்ம மார்க்கெட் பார்த்தோம் அப்படின்னா ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவ் மூமெண்டம், ஒரு இரநூத்தி ஐம்பது பாயிண்ட், இரநூத்தி நாற்பத்தொம்பது பாயிண்ட், இரநூத்தொம்பது பாயிண்ட் வச்சுக்கலாம். ஸோ இரநூத்தொம்பது பாயிண்ட் வந்து மார்க்கெட் வந்து ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவ் மூமெண்டம் கொடுத்துருக்கு. ஓகேவா? ஸோ இந்த மூமெண்டம் வந்து நாளைக்கு கண்டினியூ ஆகுமா? ஸோ அடுத்து வரக்கூடிய நாட்களில் இதோட ஆல் டைம் ஹை அப்படின்னு சொல்லக்கூடிய லெவல்ஸை மார்க்கெட் வந்து டச் பண்ணும் அப்படிங்கிறத நம்ம வந்து அனலைஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோ முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஓகே, ஃபஸ்ட்டு வந்து நம்ம வீக்லி டைம் ஃப்ரேம் எடுத்துக்கலாம். ஸோ வீக்லி டைம் ஃப்ரேம் எடுத்தோம் அப்படின்னா வீக்லி டைம் ஃப்ரேமில் நம்ம வந்து எக்ஸாக்டாக இந்த லெவலில் இருந்து இங்கே வந்து நம்ம ஒரு ட்ரெண்ட் லைன் போடுறோம்னு வச்சுக்கோங்க. ஓகே, ஸோ இப்போ இந்த ட்ரெண்ட் லைன் பார்த்தோம்னா கரெக்டாக நமக்கு வந்து என்னன்னா இதை பிரேக் அவுட் கொடுத்து நிற்கி கரெக்டாக. ஓகேவா? ஸோ ப்ரீவியஸோட ஒரு சிங்கோட ஹையை வந்து நமக்கு நல்லா பிரேக் அவுட் கொடுத்து இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. ஸோ இங்கே இருக்கக்கூடிய இந்த சிங்கோட ஹையை அழகாக பிரேக் அவுட் கொடுத்து இன்னைக்கு வந்து வீக்லியில் இந்த வீக்லி வந்து பிரேக் அவுட் கொடுத்து நிற்கிது இப்போ வரைக்கும். ஓகேவா? ஸோ இந்த வீக்லி வந்து கரெக்டாக வந்து நமக்கு வந்து இங்கே க்ளோஸ் கொடுக்கணும். சரி, இது ஒன் டே டைம் ஃப்ரேமில் நம்ம சேஞ்ச் பண்ணி பார்ப்போம். ஸோ ஒன் டே டைம் ஃப்ரேமில் எக்ஸாக்டாக மேலே க்ளோஸ் வச்சு நிற்கிது இந்த ட்ரெண்ட் லைனுக்கு மேலே. ஓகேவா? ஸோ இப்போ நமக்கு நாளைக்கு மார்க்கெட் நாளைக்கு என்ன மாதிரி நமக்கு வந்து இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத நம்ம ஒன்ஸ் நம்ம அனலைஸ் பண்ணிடுவோம். ஒரு நிமிஷம். ஓகே, ஸோ இந்த ஸ்விங்குக்கும் மேலே இதோட ஹை, ஸோ ப்ரீவியஸ் ஹை இருக்குது. அந்த ஹை வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து இருபத்தி ஆறு இரநூத்தி ஐம்பது. ஸோ இருபத்தாறாயிரத்தி இரநூத்தி ஐம்பது அப்படிங்கிற லெவல்ஸில் நம்ம வந்து மார்க் பண்ணியிருக்கோம். கீழே ப்ரீவியஸோட சிங்கோட லோ இருக்குது. ஸோ இந்த சோ இந்த லோக்கும் இந்த ஹைக்கும் நம்ம வந்து ஒரு ஃபிஃபோ மார்க் பண்ணியிருக்கோம். ஓகேவா? ஸோ இப்போ மார்க்கெட் பார்த்தீங்கன்னா இந்த லெவல்ஸில் இருந்து இப்போ நமக்கு கரெக்டாக பார்த்தீங்கன்னா இந்த டூ த்ரீ சிக்ஸ் அப்படிங்கிற லெவலுக்கு மேலே க்ளோஸ் வச்சிருக்கு. ஆக்சுவலாக மார்க்கெட் இந்த ஸ்விங்கு இந்த லோவையும் நம்ம வந்து மார்க் பண்ண, இந்த ஹையும் இந்த லோவையும் மார்க் பண்ணும்போது இதுக்கு இடைப்பட்ட இருக்கக்கூடிய எல்லா ப்ரைஸுமே வந்து ஒரு சப்போர்ட்டாவோ ரெசிஸ்டன்ஸ், அதாவது ரிவர்சல் பாயிண்டாக நம்ம வந்து பண்ணிக்கலாம். ஓகேவா? ஸோ இப்போ நமக்கு வந்து கோல்டன் ரேஷியோ நம்பர் அப்படிங்கிறது வந்து ஃபிபனாச்சியில் வந்து நம்ம வந்து தெரியும். ஸோ அதில் மெயினான நம்பர்ஸ் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த zero point three eight two அப்புறம் வந்து zero point six one eight. So இதை எல்லாமே வந்து ஒரு கோல்டன் ரேஷியோ நம்பர்ஸ். ஓகேவா? ஸோ இந்த ஜீரோ பாயிண்ட் ஃபைவ் அப்படிங்கிறது ஒரு மார்க்கெட், அதாவது என்னன்னா ஒரு இது எல்லாமே ஒரு கால்குலேஷன். மார்க்கெட் வந்து ஒரு நூறு சதவீதம் மேலே போனால் இத்தனை சதவீதம் கீழே வரும், இந்த இடத்துலலாம் ரிவர்சல் ஆகும் அப்படிங்கிறதா இதோடைய முழுமையான ஒரு இது. இது ஃபிஃபை பற்றி எல்லாத்துக்குமே நல்லா தெரிஞ்சிருக்கும். ஓகேவா? ஸோ இப்போ மார்க்கெட் வந்து கரெக்டாக எக்ஸாக்டாக பாருங்கள், த்ரீ எயிட் டூ அப்படிங்கிற இங்கேருந்து மார்க்கெட் சப்போர்ட் எடுத்துன்னு வச்சுக்கோங்க நம்ம. ஓகேவா? ஸோ மேலே போயிட்டு திருப்பி மார்க்கெட் வந்து த்ரீ எயிட் டூவில் சப்போர்ட் எடுத்துருக்கு. ஸோ த்ரீ எயிட் டூவில் சப்போர்ட் எடுத்து ப்ரீவியஸ் அதாவது டூ த்ரீ சிக்ஸ்க்கு மேலே போயிட்டு மார்க்கெட் வந்து க்ளோஸ் வைக்கல. ஸோ இந்த லெவல்லே மார்க்கெட் வந்து திருப்பி வந்து நமக்கு வந்து ஃபாலோ ஆயிருக்கு. ஓகேவா? ஆனால் இப்போ தான் ஃபர்தராக என்ன ஆயிருக்குன்னு பாருங்க, ப்ரீவியஸோட சிங்கோட ஹையை நமக்கு பிரேக் அவுட் கொடுத்துருக்கு. அப்போ அடுத்த மொமெண்டம் இது எங்கே இருக்கக்கூடிய வாய்ப்பு, இதோட ரெசிஸ்டன்ஸ் எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா எக்ஸாக்டாக இந்த இருபத்தாறாயிரத்தி அறநூற்றி ஐம்பது சாரி இரநூத்தி ஐம்பது அப்படிங்கிற லெவல் வரைக்கும் இந்த ஹை இருக்கு. ஸோ இதுதான் வந்து ஆல் டைம் ஹையோட ஒரு லெவலாக இருக்கு. ஓகேவா? ஸோ இந்த ஹையை மார்க்கெட் எப்படி வந்து நமக்கு வந்து வரக்கூடிய வாரங்களில் அது வந்து போய் டச் பண்ணுறதுக்கான ப்ராபபிலிட்டி ஆஃப் சான்சஸ் இருக்கிற மாதிரி நம்ம அனலைஸ் பண்ணுறோம். ஓகேவா? ஓகே. ஸோ இப்போ நாளைக்கு மார்க்கெட் என்னவா இருக்கும் அப்படிங்கிறத நம்ம வந்து நம்மளுடைய ஃபேவரேட் டைம் ஃப்ரேமான ஃபிஃப்டீன் மினிட்ல போயிட்டு நம்ம அனலைஸ் பண்ணுவோம். Okay okay so fifteen minute time ஃப்ரேமில் இப்போ நம்ம வந்து ஸோ இன்ட்ராடே அப்படிங்கிறது நம்ம அனலைஸ் பண்ணுறதுனா ஒரு ஃபிஃப்டீன் மினிட் டைம் ஃப்ரேம் தான் இதுக்கு சூட்டபிளாக இருக்கும். ஓகேவா? ஸோ இப்போ இப்போ நம்ம வந்து ஃபிஃப்டீன் மினிட் டைம் ஃப்ரேம் வந்து சேஞ்ச் பண்ணியிருக்கோம். ஸோ இதில் வந்து என்ன பண்ணியிருக்கோம்னா இந்த லோ, இந்த சிங்கோட லோவையும் இன்னைக்கு மார்க்கெட் போயிட்டு வச்சிருக்கக்கூடிய ஒரு ஹையும் வந்து நம்ம மார்க் பண்ணியிருக்கோம். ஓகேவா? ஸோ இப்போ இதுக்கு இடைப்பட்ட இருக்கக்கூடிய எல்லாமே நமக்கு வந்து கோல்டன் ரேஷியோ நம்பர். ஓகே, நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஸோ அப்போலாம் நம்ம பார்த்தது வந்து ஓவராலாக வீக்லியில் நம்ம வச்சு அந்த ப்ரீவியஸ் வீக்கோட லோவையும் ஹையும் மார்க் பண்ணோம். ஸோ அது வந்து மார்க்கெட் வந்து எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்குறதுக்காக. ஸோ இப்போ இன்ட்ராடே அப்படின்னு சொல்லி நம்ம பண்ணும்போது நம்மளோட favourite time frame fifteen minute தான் நம்ம வந்து செக் பண்ணணும். ஸோ இண்டெக்ஸில் நம்ம வந்து பார்க்குறோம். இண்டெக்ஸில் பார்க்கும்போது இதற்கான வாய்ப்புகள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த டூ இந்த நானூற்றி தொண்ணூற்றி நாலு, அதாவது இருபத்தையாயிரத்தி ஐநூறு அப்படின்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இருபத்தஞ்சு ஐநூறுக்கு கீழே நமக்கு வந்து ஒரு பதினஞ்சு நிமிஷம் கேண்டில் க்ளோஸ் வைக்குதான். ஸோ இது கண்டிப்பாக வந்து இந்த three eight two so zero point three eight two அப்படிங்கிறது நானூற்றி பன்னிரெண்டு நானூறுரூவா வரைக்கும் மார்க்கெட் வந்துட்டு திரும்புறதுக்கான சான்சஸ் உண்டு. ஓகேவா? இது வந்து எதிர்பார்க்கக்கூடிய ஒரு இது. ஸோ மார்க்கெட் வந்து எப்படி வேணாலும் இருக்கலாம் இல்லையா? ஸோ இதோட ஹையை கட் பண்ணுது அப்படின்னா அப்போ அடுத்த மார்க்கெட் வந்து ஃபர்தராக மொமெண்டம் ஏற்படுறதுக்கான பாசிட்டிவ். இன்னும் மார்க்கெட் வந்து இந்த லோவெல்லாம் இங்கெல்லாம் வரல, மார்க்கெட் மார்க்கெட் வந்து ப்ரைஸ் இங்கெல்லாம் அக்செப்ட் ஆகலை அப்படிங்கிறதுக்கான காரணத்தை மார்க்கெட்டுக்கு வந்து மொமெண்டம் கொடுக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. ஸோ இதுக்கு நம்ம வந்து என்ன பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ ப்ரீவியஸ் அதாவது இன்னைக்கு டேட்டா வந்து நமக்கு வந்து எஃப்ஐஐ டேட்டா வந்து ஓகே, ஸோ இன்றைக்குள்ள டேட்டா நமக்கு வரல. ஸோ இது வந்து ப்ரீவியஸில் வந்து பதினஞ்சாம் தேதி, அதாவது இதுக்கு மூணு நேத்திக்குள்ள டேட்டா தான் நமக்கு கிடச்சிருக்கு. ஓகேவா? ஸோ பதினஞ்சில் உள்ள டேட்டா தான் வந்திருக்கு, பதினாறு டேட்டா வரல. ஸோ வந்த பிறகு இது எப்படின்னு நம்ம பார்க்கலாம். ஸோ இது வந்து நமக்கு இப்போ இது உபயோகப்படாது. ஓகே, இப்போ ஆப்ஷன் செயினில் அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்தோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஸோ ஆப்ஷன் செயினில் நான் வந்து லைவ்ல எப்படி வந்து ஆப்ஷன் செயினாக வந்து நான் பார்க்குறேன் அப்படிங்கிறதையும் இதில் நான் எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். அதாவது இப்போ மார்க்கெட் வந்து இருபத்தஞ்சி ஐநூற்றி எண்பத்தஞ்சு அப்படிங்கிறது லைவ்ல ட்ரேட் ஆகிட்டு இருக்கு அப்படின்னு வச்சுக்கோங்க. அப்போ ஸ்ட்ரைக் ப்ரைஸ் வந்து நமக்கு வந்து இருபத்தஞ்சி அறநூறு அப்படிங்கிறது ஸ்ட்ரைக் ப்ரைஸ். ஓகேவா? ஸோ இப்போ இருபத்தஞ்சு அறநூறு அப்படிங்கிறது ஸ்ட்ரைக் ப்ரைஸ் அப்படின்னு நான் எடுத்துக்கிட்டேன். மார்க்கெட் வந்து இருபத்தஞ்சு ஐநூற்றி எண்பத்தஞ்சில் இருக்குது. அப்போ இருபத்தஞ்சு அறநூறுல நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ வால்யூம் பார்ப்பேன். ஸோ இங்கே இருக்கக்கூடிய வால்யூம் பார்ப்பேன். அடுத்து வந்து நெக்ஸ்ட் வந்து இந்த சேஞ்ச் இன் பர்சன்டேஜ் இருக்கு இல்லையா, ஸோ இது எந்த மாதிரி இருக்குன்னு பார்ப்பேன். கால் சைடு புட் சைடு ரெண்டுக்குமே கம்பேர் பண்ணுவேன். அப்போ கால் சைடில் பாருங்கள் பாசிட்டிவாக இருக்குது அறுபத்தொம்பது ரூபா. புட் சைடில் பாருங்கள் நூற்றி நாற்பத்தொம்பது ரூபா நெகட்டிவாக இருக்குது. அதே மாதிரி இங்கே இருக்கக்கூடிய வால்யூம் பாருங்கள், சேம் இருபத்தஞ்சு அறநூறு கால் புட்டு ரெண்டையுமே நான் கம்பேர் பண்ணுவேன். ஏன்னா இண்டெக்ஸ் வந்து இப்போ ஸ்பாட் வந்து எங்கே ட்ரேடிங் நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னா இருபத்தையாயிரத்தி ஐநூற்றி எண்பத்தி அஞ்சில் ட்ரேட் நடந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிற லைவ்ல நான் பார்க்கும்போது சொல்கிறேன். இப்போ மார்க்கெட் முடிஞ்சிருச்சு, இதை லைவ்ல நான் எப்படி செக் பண்ணுவேன் அப்படின்ட்டு பார்க்குறது. ஓகேவா? ஸோ இப்போ இங்கே நூற்றி நாற்பத்தொம்பது ரூபா change in L T P change in percentage மைனஸில் இருக்குது. இங்கே அறுபத்தொம்பது ரூபா பாசிட்டிவ்ல இருக்குது, பாசிட்டிவாக இருக்குது. ஸோ வால்யூம் பாருங்க, வால்யூம் அப்படியே பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து கால் சைடில் வால்யூம் பாசிட்டிவாக இருக்குது, முப்பத்தி மூணு ஐம்பத்தேழு எண்ணூற்றி நாற்பத்தொன்று இருக்குது. இங்கே பார்த்தீங்க அப்படின்னா பதினஞ்சு முன் ஜீரோ ஜீரோ சிக்ஸ் ஐநூற்றி ஐம்பது அப்படிங்கிறது இங்கே ஒரு நம்பராக இருக்குது. ஓகேவா? சாரி, இதே மாதிரி தான் ஸோ லைவ்ல நம்ம பார்க்குறோம். இப்போ லைவ்ல பார்க்கும்போது வால்யூம் நமக்கு வந்து கால் சைடில் அதிகமாக இருக்குது, சேஞ்ச் இன் பர்சன்டேஜ் அதிகமாக இருக்குது. அதுக்கப்புறம் நம்ம செக் பண்ண வேண்டியதுதான் நான் என்ன பண்ணுவேன்னா அந்த சேஞ்ச் இன் ஓஏ பார்ப்பேன். ஸோ சேஞ்ச் இன் ஓஏ பாருங்க, இங்கே எவ்வளோ இருக்குது பாருங்க, இருபத்தி மூணு இரநூத்தி பதிமூணு. ஓகேவா? ஸோ இருபத்தி மூணு இரநூத்தி பதிமூணு. அதே மாதிரி இங்கே பார்த்தோம் அப்படின்னா அந்த சேஞ்ச் இன் ஓஏ பார்த்தீங்க அப்படின்னா எழுபத்தி நாலு ஐநூற்றி இருபத்தி ஏழு. ஓகே, ஸோ இது வந்து லைவ்ல நான் பார்க்குறது. ஓகேவா? ஸோ லைவ்ல ஒரு ஆப்ஷன் செயினில் நான் என்ன பார்ப்பேன் அப்படிங்கிறத நான் உங்கள்கிட்ட எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். இது வந்து நான் செக் பண்ணிக்குவேன். ஸோ ஒரு நம்ம வந்து மார்க்கெட் வந்து பிரேக் அவுட் கொடுத்துருக்கு, ஒரு ஹையை பிரேக் அவுட் கொடுத்துருக்கு. ஸோ நம்மளுடைய லெவல் ஒரு சிங்கோட ஹையை பிரேக் அவுட் கொடுக்கு அப்படின்னா அப்போ மார்க்கெட் வந்து தொடர்ந்து அந்த மார்க்கெட் வந்து கண்டினியூவாக மேலே போகக்கூடிய வாய்ப்பு இருக்கா அப்படிங்கிறத இதன் மூலமாக நான் தெரிஞ்சுக்குவேன். ஸோ தெரிஞ்சுட்டு அப்புறமா வந்து நம்ம வந்து எப்படி அப்படிங்கிறத நம்ம முடிவு பண்ணிக்கலாம். ஓகேவா? ஸோ அதே மாதிரி பார்க்க போனால் இன்னைக்கு இப்போ லாஸ்ட்டாக நமக்கு நடந்திருக்கக்கூடிய ட்ரேடிங்கில் பார்த்தீங்கன்னா ஸோ இப்போ வரைக்கும் நமக்கு வந்து பாசிட்டிவான இது வந்து கால் சைடில் இருக்குது. ஓகேவா? இப்போ உள்ள டேட்டா படி பார்த்தீங்கன்னா ஸோ இங்கே வால்யூம் பார்த்தாலும் பாசிட்டிவாக இருக்குது. அதே மாதிரி சேஞ்ச் இன் ஓஏ பார்த்தாலும் நமக்கு இப்போ ஃபேவராக இருக்குது கால் சைடில். Change in percentage, L T P change in percentage பார்த்தாலும் நமக்கு வந்து கால் சைடில் தான் நமக்கு வந்து பாசிட்டிவாக இருக்குது. ஓகேவா? ஸோ அப்படியே நம்ம புட் சைடில் இருந்தால் எல்லாம் நெகட்டிவாக இருக்குது. ஓகேவா? ஸோ இதே மாதிரி வந்து மார்க்கெட் நாளைக்கு வந்து இதே மாதிரி நமக்கு வந்து இந்த மாதிரியே வந்து ஒரு பாசிட்டிவான வால்யூமும் பாசிட்டிவான change in L T P, change in O A இது எல்லாமே இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் இந்த லெவல் இண்டெக்ஸ் வந்து பாசிட்டிவ் மூமெண்டம் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஓகேவா? இல்லைங்கிற பட்சத்தில் மார்க்கெட் கீழே வருது அப்படின்னா இங்கே வரைக்கும், அதாவது இருபத்தி மூணு ஐநூறு அப்படிங்கிற லெவலுக்கு கீழே வருது அப்படின்னா அப்போ இருபத்தி மூணு நானூறுங்கிறது reversal point, zero point three eight two அப்படிங்கிறது வந்து ஒரு ரிவர்சல் பாயிண்டாக நம்ம பார்த்துக்கலாம். ஓகேவா? சரி, இது இண்டெக்ஸில் நம்ம வந்து அனலைஸ் பண்ணியிருக்கோம். ஸோ நம்மளோட favourite option mathematical calculation levels so என்ன அப்படிங்கிறதையும் நம்ம வந்து பார்த்துடலாம். ஓகேவா? ஸோ நம்ம எடுத்திருக்கக்கூடிய ப்ரீமியம் என்ன அப்படின்னா ஸோ இருபத்தஞ்சு ஐநூற்றி எண்பத்தஞ்சுனா அப்போ இருபத்தஞ்சு அறநூறு அப்படிங்கிறது வந்து நம்மளோட சொல் இது ஸ்ட்ரைக் ப்ரைஸ். ஸோ இருபத்தஞ்சு அறநூறு அப்படிங்கிறது மேஜர் லெவல் எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி ஒரு ரூபா அப்படிங்கிறது மேஜர் லெவல். ஸோ மேஜர் லெவலுக்கு மேலே ரிவர்சல் லெவல் அப்படிங்கிறது ஒரு ரெண்டு லெவல் இருக்குது. ஓகேவா? ஸோ அதோட ஃபஸ்ட்டு லெவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நூற்றி தொண்ணூறு. இந்த லெவல் வந்து வேறு தேவையில்லை, இதை எடுத்துருவோம். ஓகே, ஸோ நூற்றி தொண்ணூறு சாரி நூற்றி ஐம்பது செகண்ட் வந்து இரநூத்தி இருபத்தாறு. ஸோ நூற்றம்பது இரநூத்தி இருபத்தாறு அப்படிங்கிறது மேஜர் லெவலுக்கு மேலே இருக்கக்கூடிய ரிவர்சல் லெவல். அதே மாதிரி இது வந்து கால் புட்டு ரெண்டுக்குமே யூஸ் ஆகும். அதே மாதிரி இந்த கீழே வரக்கூடிய ப்ரீமியம் இருக்கும் இல்லையா, மேஜர் லெவலுக்கு கீழே ஒரு ப்ரீமியம் தான் மேஜர் லெவலுக்கு மேலே இருக்கணும். ஸோ ரெண்டு ப்ரீமியம் மேலே இருக்க முடியாது. ஸோ ரெண்டு ப்ரீமியம் கீழே இருக்கலாம், மேஜர் லெவலுக்கு கீழே இருக்கலாம். ஓகேவா? ஸோ இப்போ மேஜர் லெவலுக்கு மேலே ஒரு ப்ரீமியம் இருக்கும்போது மேஜர் லெவலுக்கு கீழே ஒரு ப்ரீமியம் ட்ராவல் பண்ணும். ஸோ அப்படி கீழே வரக்கூடிய ப்ரீமியம்க்கான ஃபர்ஸ்ட் ரிவர்சல் லெவல் ஐம்பத்தோரு ரூபா இருபத்தி ஏழு ரூபா அப்படிங்கிறது இந்த லெவல்ஸ். ஓகேவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஸோ இது இன்னைக்கு நம்ம வந்து ஆப்ஷனில் நம்ம அனலைஸ் பண்ணிருக்கக்கூடிய விஷயம். ஸோ இது வந்து எஃப்ஐஐடிஎஸ் வந்து ப்ரீவியஸில் நம்ம வந்து பதினஞ்சாம் தேதி பார்த்தோம்னா எல்லாமே வந்து அவங்க வந்து இண்டெக்ஸில் நிஃப்டிலையும் சரி பேங்க் நிஃப்டிலையும் சரி பாசிட்டிவாக இருந்திருக்காங்க இண்டெக்ஸில் வந்து. ஓகேவா? ஸோ இண்டெக்ஸில் அவங்க பாசிட்டிவாக இருந்ததுனால மார்க்கெட் வந்து இன்றைக்கும் அதோட மொமெண்டம் வந்து பாசிட்டிவாகவே மூமெண்டம் ஆயிருக்கு. ஸோ நாளைக்கு எப்படி இருக்குன்னா அப்போ இன்னைக்கு டேட்டா வந்த பிறகு தான் நம்ம பார்க்க முடியும். நான் இப்போ வீடியோ ரெக்கார்ட் பண்ணும்போது ஆறு ஐம்பத்தேழு எனக்கு டேட்டா கிடைக்கல. ஓகேவா? ஓகே, ஸோ டேட்டா கிடைச்சி பாருங்க. இதே மாதிரி ஒரு பாசிட்டிவாக அவங்களும் வந்து இண்டெக்ஸில் வந்து பாசிட்டிவாக இருக்காங்க, எஃப்ஐஎஸ் டிஏஎஸ்லாம் வந்து பாசிட்டிவாக இருக்காங்க அப்படின்னா அது ஒரு ஒரு அட்வான்ஸான நம்ம வந்து ஒரு புரிதல் நமக்கு ஏற்படுத்திக்கலாம். ஓகே, அப்போ ஒரு பாசிட்டிவாக இருக்கிறாங்க. ஸோ ஆப்ஷன் செயினும் நமக்கு வந்து இப்போ வரைக்கும் வால்யூம் இப்படி தான் இருக்குது. ஸோ இதை வந்து நீங்கள் எப்படி பார்க்கணும்னா எல்டிபிங்கிறது பாசிட்டிவாக இருக்கணும், வால்யூம் பாசிட்டிவாக வந்து கால் சைடில் இருக்குது, புட் சைடில் எப்படி இருக்குன்னு பார்த்துக்கோங்க. இதை லைவ்ல பார்க்கணும். ஓகேவா? ஸோ இப்போ நம்ம வந்து முடிஞ்சிருக்கிறதுனால உங்களுக்கு ஒரு சின்ன எக்ஸ்பிளைன் பண்ணுறேன், இப்படி நடந்துரு முடிஞ்சிருக்கு. ஸோ இதை லைவ்ல நீங்கள் பாருங்க. ஓகே.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஸோ இது வந்து ஆப்ஷன் பார்த்துட்டோம். நம்ம வந்து ஆப்ஷன் அடிப்படையில் எப்படி இருக்கக்கூடிய லெவல்ஸ் எல்லாமே நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். ஸோ இண்டெக்ஸ்லேயும் ஸோ நம்ம favourite fifteen minute one day one week time ஃப்ரேம்லேயும் வச்சு பார்த்துட்டோம். ஸோ மார்க்கெட் எப்படி மூமெண்டம் கொடுத்துருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஸோ இந்த ட்ரெண்ட் லைனுக்கு மேலே க்ளோஸ் வச்சிருக்கிறதுனால ஸோ நாளைக்கு மார்க்கெட் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது மூமெண்டம் அடுத்து மேலே தான் அப்படிங்கிறது தெரியுது. ஸோ இருந்தாலும் இன்ட்ராடேயில் நமக்கு வந்து ஒரு சின்ன சின்ன கரெக்ஷன் மார்க்கெட் வந்து தான் மேலே மூவ் ஆகும். ஸோ அந்த கரெக்ஷனுக்காக தான் நம்ம வந்து ஃபிஃப்டீன் மினிட் டைம் ஃப்ரேம் வச்சு அனலைஸ் பண்ணியிருக்கோம். ஸோ எது ரிவர்சல் பாயிண்டாக இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஓகே, ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னு லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், ரெக்கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ முக்கியமாக உங்களுடைய கருத்து என்ன அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். Thank you.